தம்பி பைக்கை நிப்பாடு போற போதும் தம்பி.
ஐந்தாவதாக பாண்டிகோவில் பாண்டியசாமி, ஆறாவதாக வெள்ளநாயக்கம்பட்டி சீமான் பிரதேஷ், ஏழாவதாக பூவந்தி தியான பாண்டியன பலா. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள். ஏழு வண்டிகள்.
போடா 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 போடா
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள்.
போடா போடா.
இரண்டாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல போட்டு போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழி நாயக்கம்பட்டியா வெளுங்கம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண் ராஜா. கடுமையான போராட்டம். பூவந்தி தியான பாண்டிய நம்பலமா? கடுமையான போராட்டம். பாண்டிகோவில் பாண்டிச்சாமியா? ஒன்று சேவியமூர்த்தி துணையா? பூவந்தி தியான பாண்டிய நம்பலமா? வெள்ளநாயக்கம்பட்டி சீமா பிரதர்சா? கடுமையான போராட்டம். வேண்மெதுவா வேண்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்குவப்பட்டு எஸ் பி நல்லப்ப தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மூலம் சாமி குமார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வெளுங்கம்பட்டி சேர்ந்த காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ்.
அப்படியே போ பொறுமையா.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாண்டி கோவிலா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தி. இரண்டாவதாக நெற்குவப்பட்டி எஸ் பி நல்லப்ப தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெளுங்கம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ். நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு பாண்டி கோவில் பாண்டிச்சாமியா? கடுமையான போராட்டம். சிங்கம்புணரி செந்தில் குமாரா? பூவந்தி தியான பாண்டியனம்பலமா? வெள்ளநாயக்கம்பட்டி சீமா பிரதர்சா? கடுமையான போராட்டம். ஒன்றில்லை இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு மொழிபேர் தளபதி அமரர் பி திருஞான சம்பந்தம் எம்எல்சி சார்பாக நடத்தப்படுகின்ற நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
லைட்டா ஏற்றிக்க போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர்.
புகழேந்தி பசும்பொன் பாலா. இரண்டாவதாக வைத்தியப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டி நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவதாக வெளுஞ்சம்பட்டி கிரண்ராஜ் காணப்புலி அம்பலம். மேன் போட்டா மேன் போட்டா ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள். வேன் போட்டா ஏ பைக் வா பைக் வா வீடியோ எடுத்து மத்த பைக்ல வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் சிங்கப்பூர் நல்லப்பட்டி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரை மாவட்டம் வெள்ளுஞ்சம்பட்டி கிரண்ராஜ் காணப்புலி அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரை கருப்பு கதிரவா.
மாடு மாடு
நான்காவது கடுமையான போராட்டம். பாண்டிவேல் பாண்டி சாமியா, சாத்தமங்கலம் செந்தில்குமார் கருப்பு, அம்பலம் சிங்கம் ஏரியா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள்.
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு பாகனேரியா சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா அவருடைய மாடு முதல் மாடா. வேகத்தட வேகத்தட பைக்கெல்லாம் போயிரு. முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தா கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு செம்பரான் பாகனேரி தொழிலதிபர் சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தியா.
ஆ அப்படியே போட்டா.
பெறுவதற்கு நெத்தியப்பட்டி எஸ் நல்லப்பட்டி நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிசாமி ஒட்டமிட்ட காரை ராஜசேகர். நான்காவதாக வேந்தப்பட்டி கிரோத்தன காணப்புள்ளி அப்பலா.
ஆ
தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தியா. இரமார். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக மதுரை மாவட்ட பாண்டிகோவில் பாண்டிசாமி.
ஆ அப்படியே ஏறிக்க அடுத்த மாட்டுக்கு.
நான்காவதாக வெளுங்கம்பட்டிய. கடுமையான போராட்டம். சிங்கமுனேரி மூன்றாவதாக சிங்கமுனேரி சிங்கமுனேரியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
ஆ அப்படியே போட்டான்.
இரண்டாவதாக நெத்தியப்பட்டி எஸ் பி நல்லப்பட்டி நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார்.
சீரா போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்குவப்பட்டி எஸ் பி நல்லப்பட்டி நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா.
சரி ஏறிக்க.
மூன்றாவதாக சிங்கமுனேரி திருமூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருத்துவாமலம் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார். நான்காவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட விழுந்தம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ். ஐந்தாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமியா.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தா, கோட்டையூர் கணேசனா, கொட்டகுடி நந்தனா, கதிரவனா, ராம ராஜசேகரா.
போட்டும் லைட்டாக போட்டும் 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 போட்டும்
ஒன்றல்ல இரண்டல்ல. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அருள்மிகு ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு மொழிபேர் தளபதி அமரர் பி திருஞான சம்பந்தம் எம்எல்சி சார்பாக நடத்தப்படுகின்ற நாற்பத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா, இரண்டாவதாக நெற்குவப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம். பைக்வா பைக்வா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா, இரண்டாவதாக நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா. இரண்டு வண்டிகள் தனியாக. நான்காவதாக வெளுங்கம்பட்டி காணப்புலி அம்பலம். வேன்மெதுவா வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் மூன்றாவதாக சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம் சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை செந்தில்குமார்.
போட்டோம்.
நான்காவது பிடிப்பதற்கு வெளுங்கம்பட்டி காணப்புலி அம்பலம் பிரசாத்.
ஆ
பாண்டியன் அம்பலமா வெள்ளநாயக்கன் சீமா பிரதர்சா. ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு
ம் மாறிக்க இந்த மாட்டை
சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா ஓட்டி வருகிற சாரதியான. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தற்போது எஸ் நல்லப்பட்டவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக நான்காவதாக விழுங்கப்பட்டு ஐந்தாவதாக பாண்டிகோவில். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர்.
மாடு கவனம் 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 சாரதியில் கவனம். ஏழு வண்டிகள் நடைபெற்று ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த்.
ஓரத்தில் வை.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நற்புயப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. மூன்றாவது பரிசை பிடிப்பதற்கு சாத்தமங்கலா சிங்கம் ஏரியா வெளிஞ்சம்பட்டியா பாண்டி கோவிலா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள் ஏழு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஏழு வண்டிகள்.
லைட்டாக போ.
மாடு தலைவரத்தில் ஓடுகின்றால் கவனம் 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 சாரதிகள் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தியா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். ஏழு வண்டிகள். மொழிப்போர் தளபதி அமரர் பி திருஞான சம்பந்தம் எம்எல்சி நினைவாக நடத்தப்படுகின்ற நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள்.
சென்ட்ரு சென்ட்ரு வை,
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி
சென்ட்ரு சென்டரில் வையா. அது வேணாம் வேணாம், அப்படியே போ. அவர் வைக்கிறாப்புல. போ போ, போட்டு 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 போட்டான் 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 போட்டான்
சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா.
போட்டு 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 போட்டான்.
சாரதி கவனா பரசு ஓட்டுகிறீங்க. சாரதிகள் கவனா கவனா வேகத்தட கவனா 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 கவனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
ஸ்லோவாக போங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தி அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவதாக சாத்த மங்கலமா வெளிஞ்சம் பட்டியா பாண்டி கோவிலா பூவந்தியா வெள்ள நாயக்கன் பட்டியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கவனம். வழுக்கல் ரோடு சாரதியில் கவனம்.
டேய் டேய் டேய்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நற்குலப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டவர் தீபார் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா பாகனேரி சம்பனூர் தொழிலதிபர் புகழேந்தியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக செம்பன்
கொஞ்சம் ஸ்லோவாக போ. போட்டோம் போட்டோம் போட்டோம், லைட்டாக போட்டோம். போ, போட்டோம், அங்கே போட்டோம்.
ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு, கதிரவனே ஏத்தாப்புல மாடு. போட்டு போட்டு
இரு, லைட்டாக காட்டிட்டு போவோம்.
பாலா வந்துருங்கண்ணே. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வா, பைக் வா, ரோட்டரி பாங்க, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி செம்பனூர் சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு, இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. இரண்டாம் படி பேரு நூறு வண்டி வரையில ஊக்குடா. கமிட்டி அஞ்சு பரிசு ஏற்றி மாடு சராவளி ஏற்றி பாட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்பு முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்திய. தம்பி யார் டூ வீலர் வரக்கூடாது. அந்த வண்டியில போட்டு தம்பி, எல்லா வண்டியிலும் போட்டு. யார் வண்டி விடாத, சாவியை புடுங்க. யார் வண்டி விடாத, புடுங்க வர தம்பி, சாவியை புடுங்கிருங்க. அஞ்சு மாட்டுக்கு போயிட்டு வரணும். கமிட்டி வண்டி இருந்தாலும் அஞ்சு மாட்டுக்கு போய். மதகுபட்டி ஆனந்தா, கோட்டையூர் கணேசனா. பைக்கு போட்டோம், பைக்கு போட்டோம் தம்பி. டேய் வாங்கடா, ஒவ்வொருத்தனையா சொல்லுவாங்களா? போங்க முன்னாடி. மத்த ஊர் மாறல இங்க தெரியும்ல, போ முன்னாடி. சார் ரெண்டு வண்டிக்கு மேல ஒரு பைக் வருவான் பாரு, பூராத்தையும் நிப்பாட்டியாச்சு. ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக, ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா.
போட்டோம் போட்டு போட்டோம் போட்டோம்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். சதீஷா துணை சாரதி. எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க, எவ்வளவுக்கு வேணாலும் நேருக்கு நேரம் விரசு ஓட்டிக்கிறீங்க சாரதிகள், ரெண்டு சாரதிகளும் கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு போட்டு மேன் போட்டு மேன் போட்டோம். மேடி வீடி அட்வான்ஸா கொஞ்சம் வச்சுக்கிறது. பைக்காரு பைக்காரு தம்பி தம்பி நிப்பாட்டி. ரெண்டாம் மாடு பைக்கை நிப்பாட்டு. நிப்பாட்டி வண்டியா, எல்லா வண்டியும் நிப்பாட்டு தம்பி. மத்த ஊர்ல எப்படி பண்றது தெரியாது, இங்க வந்து இந்த பந்தயம் அவ்வளவு கட்டுப்பாடத்தை நடக்கும். நிப்பாட்டி, யார் வண்டியை விடாத நிப்பாட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி சிங்கப்பூர் தொழிலதிபர் புகழேந்தி பசும்பொன் பாலா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன். வேன் மதுவாடா, என்னோட அவசரம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, மதகுபட்டி ஆனந்தா, துணை சாரதி சதீஷா, துணை சாரதி ஆனந்தா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்திய.
கேமரா வாயா தம்பி. இரண்டாவதாக நற்குலப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். போட்டு வான் போட்டு வான் போட்டான். அண்ணே ஒரு ஒரு இருபது மீட்டராவது கேப் வச்சு வாங்கண்ணே. வீடியோ வண்டி ஏன் இப்படி படுத்துறீங்க எல்லாரும்? ஏன் முதலில் கட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தியா ஓட்டி வருகின்ற சாரதியானார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நற்புகப்பட்டு எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கப்பூர் தொழிலதிபர் பசும்பொன் பாலா புகழேந்தியா ஓட்டி வருகின்ற சாரதியானார்.
முத மாடு முத மாடு எங்கிட்டா முத மாடு விட்டு ஏற்றி போட்டு மாட்டேன் எங்கிட்டாவது.
இரண்டாவதாக நற்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது கண்ணுக்கு தெரியலாம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வாழ்
காலு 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 இறங்கிருக்கு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். அதுக்காகப்பா மாட்டேன்.
இது இதை விட்டுருவாங்க, கொஞ்சம் தள்ளி போய் இதுன்ட்டு. இது போட்டுமுடா, அதை விட்டுடா. அங்கிட்டு போய் இந்த மாடு இங்கே தான் ஓரம் தான் வருது. ஸ்லோவாக போ.
மூன்றாவதாக விழுந்தம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ். இல்லையே, கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம். இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை செந்தில் குமார் சாத்தமங்கலம். மூன்றாவதாக விழுஞ்சம்பட்டிய காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ். நான்காவதாக பாண்டி கோவில். அஞ்சு பரிசு இருக்கு. மறுபடியும் மாடு பைக்கின பாட்டு. முதல் மாடு நெற்குள்ளப்பட்டி எஸ் பி நல்லப்பட்டுவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி செந்தில் குமார் சாத்தமங்கலம். சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா. மூன்றாவதாக விழுந்தம்பட்டி காணப்புலி கிரண்ராஜ் அம்பலா. நான்காவது அண்ணே, அந்த நாலாம் மாடு பிள்ளையார் பைக்கு நிப்பாடு. அஞ்சு பரிசு இருக்கிறேன். பேச்சு குத்துனால் தர மத்தாள் பாட்டியா எதுக்கு பைக்கு பேச்சு எது கொடுத்துருக்கு? பேச்சு குத்துனால் தர மத்தாள் பாட்டு
போட்டு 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 லைட்டா போட்டு
தெரியா என்ன தெரியா? டூ வீலரோ அனுமதி இல்லைன்னா ஏன் தெரியா அப்படி போட்டு போட்டு லட்சண. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பைக் வரக்கூடாது வரக்கூடாது என்ன மைத்துக்கு வராங்க? கருப்பையா அம்பலா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். சாரதிய கவனம் வரசு ஓட்டிக்கிறனா? சாரதிய கவனம் வரசு ஓட்டிக்கிறனா? வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சா. நெருப்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார்.
போடா முன்னாடி போடா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேதுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் செந்தில்குமார் கருப்பையா அம்பலா. மூன்றாவதாக வெளுஞ்சம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ்.
அந்த அந்த ஓரம் வைடா, அந்த ஓரம் வைடா, இந்த ஓரம் இந்த ஓரம்
நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி.
இந்த ஓரத்துல இந்த இன்னும் ஓரத்துல வா.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. சாமிக்குமார் வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாத்தமங்கலம்.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக விழுஞ்சம்பட்டி, நான்காவதாக பாண்டிகோவில். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. நெற்புகப்பட்டி எஸ் பி நல்லப்பத்தேவர் நினைவாக என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் கேட்டா யாரா அண்ணன்? அப்புறம் எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ்.
போட்டோம்
ஏன் முதல் மாடு அவனியாபுரம். ஏ பைக் விளைவிக்க, பைக் விளைவிக்க, பைக் விளைவிக்க. முதல் மாடு அவனியாபுரம். நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டி நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது சும்மா இருக்கல.
போ, அப்படியே போ, இப்படியே போ.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலா. மூன்றாவதாக வெளிஞ்சம்பட்டி காணப்புலி அம்பலம் கிரண்ராஜ். நான்காவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிசாமி. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் கருப்பையா அம்பலம் மோகன் சுவாமிக்குமார். விரசு ஓட்டுகிறனா சாரதிகள் கவனா, விரசு ஓட்டுகிறனா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. விரசு ஓட்டுகிறனா சாரதிகள் கவனா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா. நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவுகமூர்த்தி துணை சாத்தமங்கலம் சாத்தமங்கலம். மூன்றாவதாக வெளிஞ்சம்பட்டி காணப்போவில் பாண்டிச்சாமி. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் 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 எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார் அவனியாபுரம். முதல் மாடு நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். தம்பி இடையில கரெக்டா கொடி வாங்குற அண்ணன் கொடி வாங்குற கரெக்டா யாரும் ஒடியக்கூடாது. இடையில யாரு? ஒண்ணு ரெண்டாவது அளவு மூணாவது கதிரவனே நாலாவது. குமாரன் அண்ணா. பூவந்தி தியான பாண்டியன் நம்பலம். ஐந்தாவதாக பூவந்தி தியான பாண்டியன்.